சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருமழிசை ஆழ்வாரின் திருக்குடந்தை பதிகம் ஒன்று காண்போம். நடந்த கால்கள் நொந்ததுவோ நடுங்க ஞாலம் ஏனமாய் இடந்த மெய்குலுங்கவோ விலங்குமால் வரைச்சுரம் கடந்த கால் பரந்த காவிரி கரையும் குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்திருந்து பேச வாழி கேசவனே. இப்பாசுரம் கும்பகோணம் சாரங்கபாணி கோயிலில் எழுந்தருளியுள்ள ஆராவமுதனை பற்றியது. தமது பக்தரான ஆழ்வாரின் இப்பாசுரமே கிடந்த கோலப்பெருமாள் சற்றே எழுந்தவாறு மீதி கிடந்தவாறு, அதாவது உத்தானசயனம், இங்கு அருள்பாலிப்பதற்கான காரணம் என்று பிரசித்தமாயிற்று. சீதையை தேடி அலைந்ததும் திரிவிக்கிரமனாய் உலகளந்ததும் நடந்த உன் திருவடிகளில் வலி உண்டானதோ? சிறை வைக்கப்பட்ட பூமி பிராட்டியை எப்படி எப்போது வருவான் என்று அஞ்சியிருந்த காலத்தில் பூமியை மீட்க பன்றி அவதாரம் எடுத்து உனது ஒற்றை கம்பால் ஆழ்பரப்பை தோண்டியதால் உன் திருமேனி சிரமப்பட்டதோ? வழித்தடைகளான பெருமை வாய்ந்த மலைகளையும் பாலை நிலங்களையும் தாண்டி பாய்ந்தும் அகலமான வாய்க்கால்களாக பொங்கி வழிந்து வருகிற காவிரியாற்றின் கரையில் அமைந்துள்ள திருக்குடந்தை நகரில் கிடந்த திருக்கோலத்திலிருந்து சற்றே எழுந்தவாறு இப்படி கிடக்கிறாய் என்பதை பேசுவாயாக. உன் சயன திருக்கோல அழகு என்றும் வாழ்க கேசவனே. உலகம் பன்றி பிளந்து தோண்டிய தடை ஆகியவற்றையெல்லாம் எடுத்துக்காட்டி ஆழ்வார் சாதிக்கின்றார் இப்பாசுரத்தில்.